தேர்தல் கமிஷன் சில புரட்சிகரமான சில விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா முக்கியமாக வந்து இந்த ஒரு நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் வந்து மிகப்பெரிய தொந்தரவு மக்களுக்கும் வந்து தேர்தல் வந்தாலே வந்து அரசியல்வாதிகளுக்கு சந்தோஷமா வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அவதின்னு சொல்லலாம் அந்த தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து வேட்பு வேட்பாளர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பெரும் பெரும் படைகளை இது பண்ணி கூட்டு வந்து ஊர்வலமாக நடத்தி இது பண்ணுவார். அதனால் வந்து ஒரு பெரிய வந்து போக்குவரத்து ஸ்தம்பிப்பு, இதனால் வந்து பல நேருக்கு கால விரயம் எல்லாமே நடக்கும். இதெல்லாம் தவிர்ப்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இவங்களும் நவீன டெக்னாலஜி மாடர்னிஸ்ட் அப்படின்னு சொல்லி வேட்புமனுவை இனி வந்து ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இதனால் என்ன ஆகுதுன்னா வந்து இந்த ஊர்வலமாக போகிறது வந்து தடுக்கப்படும். இதனால் இன்னொரு விஷயம் அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த வேட்புமனு தாக்கல்னால ஒரே ரெண்டு கட்சிகள் வந்து சேர்றது, இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்கும், அதுவும் தவிர்க்கப்படும். அதே மாதிரி வெற்று கோஷங்கள், அலப்பறைகள், இந்த மாதிரி ஒரு நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது, எனக்கு இந்த நேரத்தில் அனுமதிக்கல, இந்த நேரத்தில் அனுமதிக்கலன்ற இந்த சில சில பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு பல்வேறு பிரச்சனைகளும் இந்த ஆன்லைன் மூலமாக தவிர்க்கப்படும் என்று நம்புறோம். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே இந்த வேட்புமனு தாக்கல் ஆன்லைன்ல உள்ள விஷயங்கள் எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க. ஏன் ஆன்லைன்ல வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை பொறுத்து இது ஒரு நல்ல முடிவாக நான் பார்க்கிறேன் தேர்தல் கமிஷனுடைய. இன்னைக்கு தேர்தல் கமிஷன் வந்து பல சீர்திருத்தங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அதுல இது ஒரு முக்கியமான சீர்திருத்தமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இனி வந்து ஆஹ் இதை வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் கூட வரவேற்க வேண்டும் என்றுதான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எதிர்கட்சிகள் வந்து எங்களை கடத்திட்டு போயிட்டாங்க, நான் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தோம், இந்த ஆள் இந்த ஆளை வந்து இவன் இது பண்ணிட்டு போயிட்டான், எதிர்கட்சிக்காரன் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருதுல்ல. ரெண்டாயிரத்தி நாலுல பாஜகவில் கூட நீலகிரி தொகுதியில குருமூர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஆளு, நான் வந்து கடைசியில வந்து என்னால வந்து இது பண்றதுக்கு வர முடியல, நான் கேண்டிடேட், ஆனா என்னை வந்து வேட்புமனு தாக்கல் வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு குளறுபடி நேர்ந்து அந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக் நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது, அந்த நேரத்துல இது பண்றது, பணம் இதெல்லாம் பண்றது, இது எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒழித்து கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறது இன்னைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த ரிட்டர்னிங் ஆபீசர் கிட்ட வந்து பிரச்சனை பண்றது, யார் எந்த டைமுக்கு வர்றது அப்படிங்கிறது, நாங்க தான் முதல்ல வருவோம், பெரிய கட்சி முன்னாடி வர்றது, ரெண்டாவது கட்சி வர்றது, அப்புறம் பட்டாசு வெடிச்சு அதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க, மேலதாளம் அது இது, இந்த இந்த கூப்பாடுகள் இது எல்லாமே ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததா இதுல நம்ம என்ன நம்ம இன்னும் விஷயங்கள் பார்க்குறோம்னா, இப்போ வந்து உம் ஒரு ஃபார்ம் இப்போ கொடுக்குறாங்க, அந்த ஃபார்ம் எல்லாத்தையும் இப்போ அதிலேயே அப்ளை பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ அதுலேயே எல்லா விவரமும் டிக்ளேர் பண்றது வந்திருக்கு. சொத்து விவரங்கள், அவங்களுடைய வருமான விவரங்கள் எல்லாத்தையும் அதிலேயே டிக்ளேர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இப்போ அதுலேயே எல்லா விஷயங்களும் டிக்ளேர் பண்ணும் பொழுது இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபார்முக்கும் இன்கம் டேக்ஸுக்கும் இப்போ வந்து ஒரு லிங்க் வந்து கொண்டாந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இன்கம் டேக்ஸ்ல இவங்க என்ன வருமானம் காமிச்சிருக்காங்களோ அதே வருமானம் இங்கே இருக்கணும் இல்லையா? அதை விட கூடுதலாவோ குறைவாவோ இங்கே காமிச்சிருந்தா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இவங்களை வந்து இந்த வேட்பு மனுவை ஸ்க்ரூட்டனைஸ் பண்றது எவ்வளோ ஈஸின்னு பாருங்க. என்னென்ன விஷயங்கள் வந்து வெளியிடாமல் இருக்கார்களோ அதை எதையும் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது. அதே போல இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய சார் ப்ராசஸ், அதாவது ஓட்டர் லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு வெரிஃபை பண்ணி போடுற அந்த ப்ராசஸ், கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கும் மேல உள்ள ஃபேக் ஓட்டர்ஸ் இன்னைக்கு பீகார்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இது நாடு முழுவதும் இதை வந்து இப்போ அவர்கள் செய்தார்கள் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு கிளீனிங் நடக்கும் இப்போ. ஏன்னா எல்லாமே போலியில இருக்கு. இப்போ போலி ஆதார், போலி ரேஷன் கார்டு அப்படிங்கக்கூடிய போலி ஓட்டர் எல்லாமே அந்த ஐடி எல்லாமே இப்போ அந்த லெவலில் தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த கிளீனிங் ப்ராசஸ், அதாவது இந்த fake voter I D, fake Aadhaar I D, இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு உண்மையான ஓட்டர்ஸ் யாருங்கிறத ஃபுல்லாக கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த யார் உண்மையான ஓட்டர்ஸ் என்ரோல் ஆயிருக்காங்களோ அந்த ஓட்டர்ஸுடைய ஆதாரும் ஓட்டரும் இணைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃப் ப்ராசஸாக மாறிவிடும். இந்த மாதிரியான போலிகள் வந்து உள்ள ஊடுருவ முடியாது. அதாவது அரசியல் கட்சிகள் அப்போதைக்கு தகுந்த மாதிரி யார் யாரையாவது ஊடுருவ வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு வந்து நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம பாக்குறோம், நம்ம திமுகல திருப்பூர்ல இருக்கிற எம்எல்ஏ சொன்னாரே, உங்களாலதான் நான் ஜெயிச்சேன்னு துளுக்கன் மத்தியில போய் நம்ம பேசலையா? அப்படி இப்படி அவங்களால மட்டும் எப்படி ஜெயிச்சிருக்க முடியும் அவரு? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். அப்ப இந்த மாதிரியான போலிகள் எல்லாம் தடுக்கப்படும். ஒரு எலெக்ஷன்லயுமே வந்து ஒரு கிளீன் ப்ராசஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதனால அதே போல இப்ப பாருங்க, சிட்டிசன் அப்படிங்கிற இடத்துல எந்த ஊர், birth of birth place, citizen அப்படின்னு வர இடத்துல வேற வேற ஒரிஜினல் ஐடென்டிட்டியில வேற இருந்தா அது இங்கேயே காமிச்சு ரிஜெக்ட் பண்றது, இதெல்லாம் வந்ததுன்னா இன்னைக்கு பல பேர் போட்டியிட முடியாம கூட போகலாம். இதுக்கெல்லாம் இது உதவும் என்பதால இதை நம்ம வந்து வரவேற்கணும். அந்த ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது குறையும். எல்லா இதுலயுமே சொல்றேன். அதாவது ஒரு நேர்ல வந்து ஒரு வேட்பாளர் மனு தாக்கல் பண்ண வரத்துக்குள்ளார நடக்கக்கூடிய அந்த குளறுபடிகளும் மொத்தமாகவே முடிந்துவிடும். இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த மேலதாளம், பட்டாசு இதெல்லாமும் நடக்காது. அதனால அமைதியான முறையில இந்த விஷயங்கள் நடக்கும் என்பதால் இது வந்து வரவேற்கத்தக்கது. எலெக்ஷன் கமிஷன் இப்போ பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்துமே இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கிறது.